மூன்று புதிய சட்டங்களுக்கு எதிரான வழக்கில் மத்திய அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதிதாக அமல்படுத்தப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொது நல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த சட்டங்களை அரசியல் சட்டத்திற்கு விரோதமானவை என அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சபீக் அமர்வில் விசாரணைக்கு வந்தபொழுது மத்திய அரசின் தரப்பில் மூன்று சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டன எனவும் சட்டங்களின் பெயர்கள் கூட ஆங்கில எழுத்துக்களில் தான் உள்ளன என்றும் தெரிவித்தனர். மூன்று சட்டங்களும் அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறவில்லை எனவும் இதனால் எவரின் உரிமையும் பாதிக்கப்படவில்லை எனவும் வாதிடப்பட்டது. மேலும் சட்டங்களுக்கு பெயர் சூட்டுவது நாடாளுமன்றத்தின் விருப்பம் எனவும் இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது எனவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது.